அஸ்ஸலாமு அலைக்கும். சூனியம் என்பது ஒரு தீவிரமான பாதிப்பு. ஆனால் இஸ்லாம் இதற்கு மிகச்சிறந்த தீர்வுகளை குரான் மற்றும் சுன்னாவின் அடிப்படையில் வழங்குகிறது. தீய சக்திகளிடமிருந்து உங்களை பாதுகாத்து அதிலிருந்து மீண்டு வர இந்த வழிமுறைகளை பின்பற்றுங்கள். ஒன்று, நம்பிக்கையை வலுப்படுத்துதல். முதலில் அல்லாவின் மீது முழுமையான தவக்கல் வையுங்கள். அல்லாவின் அனுமதியின்றி எவராலும் எவருக்கும் எவ்வித தீங்கும் இழைக்க முடியாது என்பதை உறுதியாக நம்புங்கள். பாவச் செயல்களை தவிர்த்து ஐவேளை தொழுகையை முறையாக பேணுங்கள். எப்போதும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என அதிகம் மன்னிப்பு தேடுங்கள். இரண்டு, குரான் மூலம் சிகிச்சை, ருகையா ஷரீயா. குரான் வசனங்கள் நோய்களுக்கு மிகச்சிறந்த நிவாரணி. சூரா அல் ஃபாத்திஹாவை ஏழு முறை ஓதுங்கள். ஆயத்துல் குர்சியை காலை மற்றும் மாலை நேரங்களில் ஓதி வாருங்கள். பாதுகாப்பு அத்தியாயங்களான சூரா அல் ஃபலக் மற்றும் சூரா அன்-நாஸ் ஆகியவற்றை காலை, மாலை மற்றும் படுக்கைக்கு செல்லும் முன் மூன்று முறை ஓதுங்கள். சூரா அல் பக்கராவின் கடைசி இரு வசனங்களை இரவில் ஓதுவது உங்களை அனைத்து தீமைகளிலிருந்தும் பாதுகாக்கும். இவற்றை ஓதி உங்கள் கைகளில் ஊதி உடல் முழுவதும் தடவிக்கொள்ளலாம் அல்லது தண்ணீரில் ஓதி பருகலாம். மூன்று, நபி வழி துவாக்கள். நபிகளார் கற்றுத்தந்த இந்த துவாக்களை தொடர்ந்து ஓதி வாருங்கள். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாமாதி மின் ஷர்ரி மா ஹலக். பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மா அஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம். நான்கு, ஆதாரங்களை அகற்றுதல் மற்றும் எச்சரிக்கைகள். சூனியத்திற்காக பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் ஏதேனும் கண்டெடுக்கப்பட்டால் அவற்றை ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடத்தில் வைத்து அழித்துவிட வேண்டும். மிக முக்கியமாக ஒருபோதும் மந்திரவாதிகள் அல்லது ஜோதிடர்களிடம் செல்லாதீர்கள். தாயத்து, கயிறு போன்றவற்றை அணிவதை தவிர்த்து அல்லாவின் மீது மட்டும் நம்பிக்கை வையுங்கள். நண்பர்களே, உங்கள் உடல்நல குறைபாடுகளுக்கு முதலில் மருத்துவரை அணுகுங்கள். அவை மருத்துவத்தால் குணமடையாத பட்சத்தில் முறையான ருகையா சிகிச்சை நிபுணரை நாடுங்கள். பொறுமையும் விடாமுயற்சியும் பிரார்த்தனையும் உங்களை நிச்சயம் இந்த சோதனையிலிருந்து மீட்கும். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.